சார் இது வந்து பாத்தீங்கன்னா கிச்சன் ட்ராலி சார். வீட்ல உள்ள இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கேஜெட் தான். இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுல எல்லாமே நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம் சார். இந்த மாதிரி கீழே வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் போட்டுக்கிறது, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, உங்க வீட்டுல என்னென்ன இருக்கோ எல்லாமே இதுல மொத்தம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அஞ்சு ரேக் வந்துரும் சார்.
ஓ!
இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, கீழே ஒன்னு, அஞ்சு அஞ்சு ரேக் வந்துரும்.
ஒன்
இதுல மெயினா வந்து வீல் வந்து பாத்தீங்கன்னா லாக் வீலோட கொடுத்துருக்கோம் நம்ம.
ஓகே. ஓ! ஃபுல்லா லாக்கு.
நீங்க வந்து பாத்துட்டீங்கன்னா சப்போஸ் ஒரு ஓரமா கொண்டு நிப்பாட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா லாக் பண்ணிக்கலாம் வீல.
ம்.
ரொம்ப சூப்பரா இருக்கும். இது மட்டும் இல்லாம இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதுல சென்டர்ல ஹோல்ஸ் கொடுத்துருக்கோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஏர் சர்க்குலேஷன்.
ஓகே.
உள்ள இருக்க பொருள், ஆமா சார், எதுவுமே போய் கெட்டு போகாது உங்களுக்கு.
வென்டிலேஷன் மாரி.
இப்ப நீங்க தக்காளி எல்லாம் பாத்தீங்கன்னா வெளியில வச்சா நம்ம இதுல உள்ள போய் வச்சா அவிஞ்சு போயிருமா, கெட்டு போயிருமா, சான்ஸே கிடையாது.
ஓகே.
ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும் இதுல.
ம். ஓகே.
மெயினா இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல கிட்டத்தட்ட உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே பக்கா கன் மெட்டல், பவுடர் கோட்டிங், துருப்பிடிக்கவே துருப்பிடிக்காது.
இன்னொன்னு இது மேல கூட ஏதோ ஆயில்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம் போல. ஆயில்.
இது மேல எல்லாமே வச்சுக்கலாம் சார். நீங்க இது மேல ஒரு மிக்சியே தூக்கி வச்சுக்கலாம்.
ஓகே. ஓ! மிக்ஸிய தூக்கி வச்சுக்கலாம்.
ஆமா, அது மாதிரி மிக்சியே தூக்கி வச்சுக்கலாம்.
ஓகே.
எல்லாமே குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க சார், இந்த குவாலிட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு இன்ச் இது வந்து அகலம் வந்து நல்லா இருக்கும்.
ஓகே. ஓ! ம்.
இதை நீங்க வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் இது கீழே உழுவுது அப்படின்னா கூட ஒண்ணுமே ஆகாது.
ஓ!
ஏன்னா இது வந்து பக்கா gun metal, powder coating, quality wise செம்மையா இருக்கும் சார்.
என்னண்ணா? ஓகே.
இதை மெயினா வந்து தமிழ்நாட்டிலே முத முதல்ல நம்ம தான் லான்ச் பண்ணோம்.
ம்.
அதே மாதிரி குவாலிட்டி, மேனுஃபேக்சரிங் எல்லாமே நம்ம தான் பண்ணியிருக்கோம். இதை பொறுத்த வரலும் நீங்க எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் நீங்க வச்சுக்கலாம். ஒரு மல்டி பர்பஸா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
வீட்டுல வந்து ஒரு ஹால்ல வச்சுக்கோங்க, ஒரு கிச்சன்ல வச்சுட்டுங்க. அதே மாதிரி நீங்க வந்து கிச்சன்ல வந்து மேடையில சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல தேவைன்னா அதை இழுத்துட்டு போய் வச்சுட்டு உள்ள இருக்க பொருள் எல்லாத்தையுமே வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே எடுத்துட்டு நீங்க யூஸ் பண்ணிட்டு அப்படியே நவுத்திட்டு வந்து ஒரு ஓரமா வச்சுக்கலாம்.
ஓகே.
ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்.
ஓகே. இதுல வந்து பார்த்தா கலர்ஸ் கண்டிப்பா நெறைய கேட்பாங்க.
வீட்டுல உள்ள
இது வந்து நெறைய கலர்ஸ் வந்து வச்சிருக்கீங்க இதுல.
சார் இப்ப நான் நிறைய கலர்ஸ் கொண்டு வந்துட்டேன் சார். இது வந்து இந்த கலர் கொண்டு வந்தது காரணமே என்னன்னா நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங், நம்ம ஒரு மேனுஃபேக்சரால மட்டும்தான் இத்தனை கலர் கொடுக்க முடியும்.
ஓகே. ம். கண்டிப்பா.
வாங்கி விற்கிறவங்களாம் இத்தனை கலர் பண்ணவே முடியாது. சூப்பரான ஒரு கிரே கலர். இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மெட்டாலிக் சில்வர் கலர்னு சொல்லுவோம்.
ம்.
இது ஒண்ணு. அதே மாதிரி பிஸ்தா கிரீன் ஒண்ணு.
ஓகே.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் ஒண்ணு.
ஓகே.
பிளாக் எல்லாம் சூப்பரா இருக்கும் sir. Ever green black sir இதெல்லாம்.
ஓகே.
இது வந்து பிளாக் ஒன்னு, அதே மாதிரி ஒயிட் கலர் ஒன்னு.
ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா ரவுண்டு அண்ட் ஸ்கொயர் ரவுண்டுமே கொடுத்துருக்கோம்.
ஓ!
ரவுண்ட்லயுமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே.
ரவுண்டெல்லாம் எக்ஸலண்டா இருக்கும், குவாலிட்டி எல்லாம் ரவுண்ட் இருக்கும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியாவிலேயே யாருக்கிட்டுமே இல்லாத ஒரு மாடல் தான் இது, ஹெக்ஸகன் மாடல்.
எக்ஸ்என் மாடல் இருக்கு.
ஆமா சார், இந்த ஹெக்ஸகன் மாடல் வந்து இந்தியாவில் நீங்க எங்க யாருக்கிட்ட போனாலும் கிடைக்காது.
ஓகே.
ஏன்னா இது நம்ம மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம்.
ஓ! ஓகே.
ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில பண்ணியிருக்கோம். சைஸ் வந்து நீங்க இந்த ட்ராலி எங்க வேணாலும் வாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு அகலமான்னு பாத்துவாங்க. நிறைய பேர் பத்து இன்ச்சு தான் கொடுப்பாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ தான் போட முடியும். இதுல தாராளமா இதுல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கிலோ வரலும் பை போட்டுக்கலாம். இதுல ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம கிச்சன் ட்ராலி பார்த்திருப்பீங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயில் ரேக். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எஸ்எஸ் கிரேட்ல பண்ணிருக்கோம்.
Okay.
ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. இதுல நீங்க எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட இதோட ஸ்டோரேஜ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் வரையில் வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கேப் இருக்கும். மத்தவங்கலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் இருநூறு எம்எல் வைக்கிறது தான் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்பேசிஸா இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்ப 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 சூப்பரா இருக்கும். இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா நாங்க நாலு வீல் கொடுத்துருக்கோம்.
Okay.
Wheel வேணும்னா வீல் போட்டுக்கோங்க, வேணாம் அப்படின்னீங்கன்னா வீலை கழட்டி வச்சுக்கலாம்.
Okay.
மெயினா இதுல வந்து பாத்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டபிளோட வந்துருது.
எந்த இடத்துல வேணும்னா நீங்க மூவ் பண்ணி வச்சுக்கலாம் சார் இதை.
வா, சூப்பர். ஓகே. ஸோ வீல் வேணும்னா வீல் வச்சுக்கலாம். வீல் வேணாட்டினா இந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம்.
ஆமா, வீல் வேணாட்டி இந்த மாதிரி நீங்க வீலை கழட்டி வச்சுக்கலாம். நாங்க வீல் தனியா கொடுத்துருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க போட்டு வச்சுக்கோங்க, வேணாம்னா நீங்க வீல் இல்லாம வச்சுக்கலாம் சார்.
ஓகே. இப்போ என்னன்னா இது வந்து தண்ணி பட்டாலுமே துரு பிடிக்காது.
சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க தண்ணியிலே வாஷ் பண்ணலாம் சார்.
தண்ணியிலே வாஷ் பண்ணிக்கலாம்.
தண்ணியிலே வாஷ் பண்ணி வச்சுங்க, துருவே பிடிக்காது.
ஓகே.
ஏன்னா three nought four S S grade ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகே.
இப்போ மெயினா வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல வந்து ரெண்டு விஷயம் வந்து நமக்கு வந்து கிடைக்காது. என்ன பாத்தீங்கன்னா, ஒன்னு இந்த வெங்காயம் தக்காளி போட்டு வைக்கிறதுக்கு, அதுக்கு நம்ம ஒரு நிரந்தர தீர்வா வந்து ட்ராலி கொடுத்தோம்.
கண்டிப்பா.
இது அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த தோசை சுடும்போது இதுங்களுக்கெல்லாம் எண்ணெய் பாட்டில் பாத்தீங்கன்னா அப்படியே அந்த அடுப்பை சுத்தி வெறும் எண்ணெய் பாட்டிலு, அந்த ஜாடி இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் ஒரு ஆர்கனைஸ் பண்றதுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி உப்பு ஜாடி, புளி ஜாடி, மிளகா ஜாடி, ஊறுகாய் ஜாடி, இந்த மாதிரி எண்ணெய் பாட்டில்ஸ் இது எல்லாமே வச்சுக்கிறதுக்கு ரொம்ப குவாலிட்டியாகவும் நல்ல கம்மியான ரேட்லையும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா செம குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே three nought four S S grade பக்காவா இருக்கும் சார்.
okay.
இது எந் ஆமா சார், இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ரேக்கும் வந்துடும், அதுலேயே டூ ரேக்கும் வந்துடும்.
இது வந்து த்ரீ ரேக்ல இருக்கு, டூ ரேக்ல வந்து இருக்கு.
உங்களுக்கு ரொம்ப பெருசா வேணும், நிறைய மசாலா டப்பா அடுக்கி வைக்கணும் அப்படின்னா தாராளமா த்ரீ ரேக் வாங்கிக்கோங்க. இல்ல எனக்கு ஆயில் ரேக்கு உப்பு ஜாடி மட்டும் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா டூ ரேக் உள்ளது வாங்கிக்கோங்க சார்.
ஸோ லேடிஸ்க்கு மட்டும் இல்லாமல் இந்த டைம் கிட்ஸுக்கும் நிறைய கொண்டு வந்துருக்கீங்க. ஸோ இது என்னன்னு சொல்லுங்க பிரதர்.
எல் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசர் சார். இது இது எல்லாமே தனித்தனியாவே வரும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்க அடுக்கடுக்கா வச்சுக்கலாம்.
ஓ.
இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே.
உள்ள வந்து பாத்தீங்கன்னா நம்ம லேடிஸோட என்ன ஐட்டம்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து அவங்களோட ட்ரெஸ்ஸஸ், இன்னர் வேர்ஸ், கம்மல், பொட்டு எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அழகா இதை வந்து லாக் பண்ணிக்கலாம் சார்.
ஓகே. ஓ. பரவாயில்ல. இது ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த இப்போ த்ரீ ரேக் வேணாலும் த்ரீ ரேக் வச்சுட்டு இன்னொன்று வந்து வேற எங்கேயாவது யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஆமா, நீங்க த்ரீ வேணா த்ரீ வச்சுக்கோங்க, இல்ல வந்து ஃபோர் வேணா ஃபோர் வச்சுக்கோங்க.
ம்.
சிங்கிள் சிங்கிளா கூட நீங்க அடுக்கி வச்சுக்கலாம் சார். இதுல இதுல மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க நவத்துறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க சார்.
ஓகே.
இங்க பாருங்க, இதுல வீல் கொடுத்துருக்கோம்.
ஓ.
இந்த பக்கம் நவத்திக்கலாம், இந்த பக்கம் நவத்திக்கலாம்.
ஓகே. பா, சூப்பர் பிரதர்.
கீழே வந்து நாலு வீல் வச்சிருக்கோம். நீங்க நவத்திட்டு கீழே கூட்டுறதுக்குலாம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சார்.
ஓகே.
கீழே ஒன்றும் ஆகாது சார்.
இன்னொன்று கீழே விழுந்தாலும் இது உடையாது இதெல்லாம்.
இங்க பாருங்களேன், ஒண்ணுமே ஆகாது.
ஆ.
இங்க பாருங்க, ஒண்ணுமே ஆகாது.
ஓகே. Super brother.
அதோட இது மட்டும் தான் ஓப்பன் ஆகும் இல்லையா, கீழே வந்து ஒளிந்தா உடையவே உடையாது.
இது மட்டும் தான் ஓப்பன் ஆயிருக்கு.
இது என்ன வந்து பாத்தீங்கன்னா பக்கா virgin material, Quality wise ரொம்ப நல்லா இருக்கும் சார் இது.
okay. இன்னொன்னா குழந்தைங்களோட ஹைட் வந்து மேக்ஸிமம் இவ்வளோ இருப்பாங்க. கரெக்டாக அவங்க எடுத்து ஓப்பன் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமா சார், அவங்க அந்த நீங்க ரெண்டு சைடு இங்க பாருங்க சார், ரெண்டு சைடு கைப்பிடியே கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அவங்களே எடுத்து அவங்களோட ட்ரெஸ்ஸஸை எடுத்து வச்சுக்கிட்டு திரும்ப தூக்கி அப்படியே மேலே வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே. எனக்கு தெரிஞ்சு என் ப்ரோ இதெல்லாம் பார்லருக்கு நிறைய பேர் வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஏன்னா பார்லர் வந்து அவங்க திங்ஸ் எல்லாம் வைப்பாங்க சார்.
கண்டிப்பா சார், பார்லருக்கு ரொம்ப ரொம்ப நம்ம நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம். பார்லர் மட்டும் கிடையாது, ஒரு பெட்ரூம்ல ஆர்கனைஸ் பண்றது எந்த இடத்துல தேவை.
ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ்ல ஃபைல்ஸ் வைக்கிறதுக்கு கூட ரொம்ப யூஸ் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாக.
இதுல ஃபைல்ஸ் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஸோ சூப்பராக இருக்குது. இப்போ இதில் கலர் இது ஒன்று தான் இருக்குங்களா இல்லை மல்டி கலர் இருக்கு?
இதுல இதுல வந்து ஒரே கலர் தான் சார் இது.
ஒரே கலர்.
ஏன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா அழுக்குப்பட்டாலும் தெரியக்கூடாதுன்னா நான் ப்ரௌன் கபோர்டு கொடுத்துருக்கோம் நம்ம.
நல்ல டீசென்ட் கலரில் இருக்குது இதுவுமே.
ஆமாங்க சார், நல்ல கலர் வைஸ் ரொம்ப நேச்சுரலா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டியுமே ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
ஓகே. இப்போ நீங்கள் இது டிரான்ஸ்போர்ட்டில் போய் அனுப்பும்போது எப்படி இதெல்லாம் டிஸ்மேண்டில் பண்ணி அனுப்புவீங்களா இல்லை இப்படி தான் போகும்?
இது டிஸ்மேண்டில் பண்ணிடுவோம் சார். இது வந்து ரொம்ப ஈஸி தாங்க.
ஓகே.
பாருங்க, இந்த மாதிரி கழட்டிடுவோம் நம்ம.
ஓ. ஓகே.
இதை வந்து மேலே இருக்கிற வந்து டாப்பை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
Okay. Okay.
இந்த இதை மட்டும் நாலு பக்கம் இப்படி எடுத்துட்டு இதை வந்து பார்த்துட்டீங்கன்னா இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம் சார்.
ஓ.
இந்த மாதிரி ரொம்ப ஈஸி.
இன்ஸ்டாலேஷன் ரொம்ப ஈஸி தான்.
இதையும் க்ளோஸ் பண்ணிட்டுங்க.
ஓ.
இதையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
ப்ரோ
அவ்வளோதான். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சூட் கேஸ் மாதிரி. அவ்வளோதான், அவ்வளோதான்.
என்னங்க ப்ரோ இது?
இது அடியில் வச்சிட்டிங்கன்னா இதை இதுக்கு அடியில் வச்சுட்டு அப்படி அவ்வளோதான். இது அவ்வளோதான்.
பயங்கரமா இருக்கே. ச்சே!
இதுதான் இதுதான் அதோட கிட்ட. எவ்வளோ பெரிய பாக்ஸ் இவ்வளோ சின்னதாக்கி கொடுத்துருவோம்.
பக்கா ப்ரோ.
அவ்வளோதான். இதை அப்படியே தனியாக எடுக்கிறீங்க, திரும்ப இப்படி ஓப்பன் பண்ணுறீங்க, அப்படியே நம்ம வந்து திரும்ப செட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி தான் அது.
ஓகே. பயங்கரம்.
அவ்வளோதான். அப்படியே பண்ணிட்டீங்கன்னா போதும், ஒரு கபோர்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடுது.
எனக்கு தெரிஞ்சு ம். ஓகே.
அது மேலே வந்து பார்த்துட்டிங்கன்னா இதை போட்டு அப்படியே லாக் பண்ணிக்க வேண்டியதான் இது.
சூப்பர். இது நீங்க வந்து மல்டி பர்பஸ். நீங்க எதுக்கு வேணா குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடல்ட் யார் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அத தவிர்த்து இது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. இது என்ன சொல்லுங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள சைல்டுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க சார். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பேண்ட் பேபி இப்போ குழந்தை பிறந்திருக்காங்க, அவங்களோட திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று.
ஓகே. ஆ. ஓகே.
கபோர்டு வைஸ் கொடுத்துருக்கோம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இந்த மாதிரி அவங்களோட திங்ஸ், ஒரு பொட்டு, ஒரு பவுடர் டப்பா, அவங்களோட பொம்மை பொம்மையெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, டாய்ஸு, அந்த மாதிரி எல்லாமே பொம்மை வைஸ் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம்.
ம். ஓகே. ஆமாமா. ம். ஓகே.
அதே மாதிரி அவங்க ஏதாவது ப்ரீவியஸான ஐட்டங்கள், ஒரு பென்சில், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஒருத்தங்களுக்கு இதுல ஒன்று போட்டுக்கலாம். இதுல வந்து லாக் கொடுத்துருக்கோம், உள்ள போட்டு அவங்க லாக் பண்ணி அந்த சாவி எடுத்துட்டு வந்துக்கலாம்.
<laughs> ஒரே சண்டையா இருக்கும். அந்த சண்டைய கா காட்டிக்கலாம்.
ஆமா, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் சார்.
ஓகே.
இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் ரொம்ப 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 நல்லா இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி ரேட்டுமே ரொம்ப கம்மியான ரேட்ல தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
கண்டிப்பா வேணுங்கிறவங்க சீக்கிரமா இதை வந்து கா வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து எங்களுக்கு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட் ப்ராடக்ட்.
சொன்ன மாரி இன்னொன்னுன்னா, குழந்தைங்ககிட்ட வந்து சின்ன வயசுல இருந்து பழக்கப்படுத்தலாம். அவங்க திங்ஸ் அவங்கவங்க இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம்.
அவங்க ஆமா சார்,
இன்னொன்னு பெரிய பெரிய பீரோல போய் பண்ணா அவங்க எட்டி எட்டி எடுக்க முடியாது. ஏறி ஏறி எடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி பக்கத்துல வச்சுட்டீங்கன்னா போதும், பக்காவா எடுத்துருவாங்க. இதுலயும் இந்த ஒரு கலர் தான் இருக்குங்களா?
இதுலயும் ஒரு கலர் தான் சார். குழந்தைங்களோட சைஸுக்கு தகுந்த மாதிரி வந்துடும் சார் இது.
தீம் தீம் வந்து இது மங்கி தீம் வந்து வந்துரும் ப்ரோ.
ஆமா மேம், மங்கி தீம் வந்துடும் சார்.
சூப்பரா இருக்கு இது வந்துட்டு. ஸோ இது ரெண்டுமே வந்து பண்ணா இதுவும் டிஸ்மேண்டில் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஏன் பிரதர்?
ஆமா ஆமா, இதுவும் டிஸ்மேண்டில் வந்துடும்.
இதுவும் பக்
நீங்களே வந்து வீட்டில் வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். அசம்பிள் வீடியோ வேணாலும் நம்ம அனுப்பி கொடுத்துருவோம் சார். நம்ம ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு.
ப்ரோ அடுத்து என்ன டைமர் எல்லாம் கீழ வச்சிருக்கீங்க?
ஆமா ப்ரோ, இது வந்து one minute juicer.
Okay.
Juicer one மினிட்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தா மட்டும் பத்தாது.
ஓகே.
ஒன் மினிட்டுக்கு முன்னாடியே நான் ஜூஸை போட்டு கொடுக்குறேன் ப்ரோ உங்களுக்கு.
கண்டிப்பாவா?
கண்டிப்பா அங்க பாருங்க, ஒன் மினிட்டுக்குள்ள ஒரு டம்ளர் ஜூஸ் ரெடி. இப்போ பாருங்க, நான் டைமர் ஆன் பண்ணிட்டேன்.
டைமர் ஆன் பண்ணிருங்க. ஓகே.
எவ்வளவு ஃபாஸ்டா இதுல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், சக்கு சக்கு சக்குன்னு ஜூஸ் போட்டுக்கிட்டே இருக்கலாம்.
பா.
ஒரு டம்ளர் ஜூஸ் நீங்க எவ்வளவு சீக்கிரம் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா ஒன் மினிட் ஜூஸருங்கிறத நான் உங்களுக்கு சீக்கிரமாவே ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவேன்.
பா.
இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவுதான் ப்ரோ, ஒன் மினிட் முடிஞ்சிருச்சு.
சாமி.
இங்க பாருங்க, அவ்வளவுதான்.
என்ன ஒன் மினிட் இல்லையே. வெறும் பதினஞ்சு
பதினெட்டு செகண்டுக்குள்ள ஒரு ஜூசர் எடுக்க முடியும் அப்படின்னா நம்ம ஜூசரால மட்டும்தான் ஒரு டம்ளர் ஜூஸ் பக்காவா எடுத்துக்கிடுது.
பதினெட்டு இல்ல பதினஞ்சு செகண்ட்ல முடிச்சிருக்கீங்க.
ஆமா,
பாருங்க. என்ன ப்ரோ ஒரு டம்ளர் ஃபுல்லா முடிஞ்சது.
ஃபுல்லா முடிஞ்சுச்சு சார். இது மாதிரி நீங்க எவ்வளவு ஜூஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
உண்மையிலேயே ஜூஸ் தானா? குடிச்சு காட்டுங்களேன் அது வந்துட்டு. உண்மையிலேயே ஜூஸ் தானே?
கண்டிப்பா சார், ஜூஸ் தான் சார் இது.
<laughs> கண்டிப்பா. ப்ரோ இப்போ இது வந்து நீங்க இவ்வளவு ஃபாஸ்டா பண்றீங்க. நாங்க பண்ணாலும் இந்த ஸ்பீட் வந்து வருமா?
சார் வீட்டில் உள்ள எழுபது வயசு லேடிஸ்ங்க கூட தாராளமா ரொம்ப ஈஸியா எடுக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான் சார் இது.
ம். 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 ஓகே. கையுக்கெல்லாம் வேலையே இல்ல. சும்மா இத ரொட்டேட் மட்டும் பண்ணா.
சும்மா ஒரு ரோல் மட்டும் தான் சார் பண்ண போறீங்க.
அவ்வளவுதான்.
ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இது, ரொம்ப கஷ்டமே கிடையாது உங்களுக்கு.
அப்பா! ஓகே. ஓகே. இதுல கலர்ஃபுல்லா நிறைய வச்சிருக்கீங்க. இதுல எத்தனை கலர்ஸ் இருக்கு?
மொத்தம் நாலு கலர் கொடுத்துருக்கோம் சார். இதுல வந்து பார்த்தீங்கன்னா black, yellow, grey, silver sir.
ஓகே. Okay. இதெல்லாம் என்ன மெட்டீரியலுங்க இதெல்லாம் வந்துட்டு?
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா aluminium sir.
Okay.
Quality wise ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாமே மூன்றரை கிலோ வெயிட் வரும் சார். நல்ல வெயிட்டோட உள்ளது.
ஓகே.
குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ.
இது நம்ம ஓனாவே மேனுஃபேக்சரிங் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா நம்ம தமிழ்நாடு பூரா நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இப்ப நம்ம பேஜ் பார்த்துட்டு வாங்குனா ஏதாவது ஃப்ரீயா பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பா பண்ணி தரேன் சார். நம்ம பேஜை பார்த்துட்டு வாங்குறவங்களுக்கு இப்போ வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, இப்போ இந்த சம்மருங்கிறதுனால இந்த ஒரு ஃபில்டர் வந்து எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீ பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஆ. நம்ம பேஜ் பார்த்துட்டு சொன்னாலும் கண்டிப்பாக பண்ணி தருங்க.
ஆமாம், பாயசங்கிற சேனல் பார்த்துட்டு சொல்கிறவங்களுக்கு இந்த வந்து ஒரு ஃபில்டர் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து
ஆ. இப்போ ஒவ்வொருத்தரும் நினச்சிருவாங்க ஒன்லி ஃபார் இந்த ஆரஞ்சு மட்டும் தான் வந்து புளிய முடியும்ட்டு. வேற என்னெல்லாம் இதில் வந்து பண்ண முடியும்?
சார் இதில் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளம்பழம், pineapple, watermelon, lemon juice, வெள்ளை பூசணிக்காய், நார்த்தங்காய், சொரக்காய், மொத்தம் ஒம்பது வெரைட்டிஸ் இதில் ஜூஸ் போட்டுக்கலாம் சார்.
ம். இப்போ ஜூஸ் வந்து பக்காவாக போட முடியும்.
சூப்பராக போட்டுக்கலாம் சார். இதில்
ஓகே. இன்னைக்கு ஆர்டர் பண்ணாங்கன்னா எவ்வளோ டேஸில் ப்ராடக்ட் அனுப்பிடுவீங்க?
அடுத்த நாளே டெலிவரி ஆயிடும் சார்.
என்ன பண்ண சில வீடியோ பார்த்துருப்பேன் நம்புறேங்க bro. Thank you so much bro. எனக்கு தெரிஞ்சு லாஸ்ட் டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட் மட்டும் தான் வந்து ஆடியன்ஸ் காட்டிட்டு இருந்தோம். பட் இந்த டைம் வந்து மல்டிபிளாக நிறைய நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக ப்ரோ,
எது வாங்குறது கூட கண்டிப்பாக கன்ஃபியூஷன் வந்து ஆயிருப்பீங்க. ஸோ ப்ரோட் நீங்கள் வாங்குறப்ப உங்களுக்கு வந்து என்ன பெனிஃபிட்னா மணி வந்து நல்லாவே சேவ் பண்ணலாம். ஏன்னா வந்து ஆன்லைனில் கூட கம்பேர் பண்ணி பாருங்க. ஏன் இந்த ப்ராடக்ட்லாம் எது காட்டினா அதெல்லாம்
கண்டிப்பாக சார். நீங்கள் ஆன்லைனில் தாராளமாக கம்பேர் பண்ணி பார்க்கலாம்
பார்த்துட்டு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பிரதர் வந்து ரொம்ப வருஷமா இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறாரு. ஸோ அதனால நீங்கள் நம்பிக்கையாக ஆர்டர் பண்ணலாம். பிரதர் ஆன்லைனில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
சார். அதில் ஆன்லைனை விட நான் கம்மியாக தான் சார் கொடுப்பேன்.
ஓகே
குவாலிட்டி மெயினாக வந்து கம்மிங்கிறத விட குவாலிட்டி ரொம்ப சூப்பராக கொடுப்பேன் சார்.
ஓகே. கஸ்டமர் டைரக்டாக வரும்போது எங்கே வரலான்னு மட்டும் அட்ரஸ் சொல்லுங்க.
சார் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி அண்ட் கோயம்புத்தூர் ரெண்டு ஊரில் லொக்கேட் இருக்குது சார்.
ஓகே.
திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர், நேஷனல் காலேஜில் வரல உள்ளே வந்தீங்கன்னா செல்வ நகர் ரெண்டாவது தெரு.
ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில் ராமானுஜ நகரில் உள்ளே வந்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துலையுமே ஸ்மார்ட் அசோசியேட் தான் இருக்கும்.
ம். ஓகே.
நான் உங்களுக்கு வந்து Coimbatore number and Trichy number ரெண்டுமே கொடுக்குறேன்.
கீழே போயிட்டு.
லோக்கலில் இருக்கவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியே பண்ணி கொடுத்துடலாம் சார்.
ஓகே. கஸ்டமர் நேரில் வந்து வாங்குற மாதிரி தான் டைமிங் எதாவது இருக்கா? எப்போ வேணா வரலாங்களா?
சார் டென் டு சிக்ஸ் வரலும் நம்ம timing Sir.
ten to six.
ஆமாம், இங்கேயும் அதே டைம் தான் சார்.
கோயம்புத்தூர்ல அதே டைம் தான், இங்கேயும் அதே டைம் தான். ஓகே ப்ரோ. கஸ்டமர் வந்து பண்ணால் பார்த்துட்டுங்க. ஆன்லைனில் கேட்டால் நல்ல பெஸ்ட் சர்வீஸ் தான் பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக சார்.
டேரெக்டாக வந்தால் நல்ல பெஸ்ட் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுத்துருங்க. ஸோ நீங்களும் இப்போ பார்த்த ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக குயிக்காக ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா ஸ்கூல் சீசனாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் நிறைய வந்து லாட் வந்து இறக்கி இருக்கிறாரு. ஜூஸர் வேணுங்கிறனால எவ்வளோ கேட்டாலும் தருவீங்களா ப்ரோ?
எவ்வளோ வேணாலும் ஸ்டாக் இருக்குது சார்.
பக்காவாக வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் காட்டினதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் ப்ராடக்ட் தான். இதை தவிர்த்து இன்னும் ஹீட்டர் இருக்குது, இன்னும் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து அப்டேட் வச்சிருக்காரு. ஸோ இதை பற்றின அப்டேட்லாம் தெரிஞ்சுக்க மாதிரி தான் கண்டிப்பாக ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பாக ஃபியூச்சர் நிறைய வீடியோ வந்து போடுறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல வீடியோ வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்ணுறோம். Thank you so much. Bye bye bro.
Bye.
Thank you.